அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே.
நண்பா தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் வந்து அடுத்த 6 மாதம் வந்து tvk haters வந்து திரிக்க விடலாம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா வந்து karur மக்கள் வந்து சென்னையில் உள்ள மாமல்லபுரத்தில் வந்து thalapathy Vijay வந்துச்சிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு தெரியும். அங்கே ஒரு வேற லெவல் சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அது வந்து நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. அதுக்கு முன்னாடி வந்து எதிர்த்து பேசுகிறானுங்க இல்லைங்களா, அதில் நிறைய பேர் வந்து சோத்தை தான் தின்னுருக்கானுங்களா இல்லை வேற ஏதாச்சும் திங்கிறானுங்களான்னு தெரியல. காசுக்காக வந்து எதையும் திங்கிற அளவுக்கு வந்து போயிட்டு இருக்கானுங்க. இங்கே நிறைய சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், ஊடகம் கூட இருக்கட்டுமே, நியூஸ் சேனல்ஸ் கூட இருக்கட்டுமே, அவங்க கூட வந்து பணம் வாங்கிட்டு வந்து வேற மாதிரி வந்து அந்த வன்மத்தை கக்கிறது, வதந்தியை பரப்புறது, கேவலமான விஷயம் வந்து பேசிட்டு இருக்கானுங்க. பொய்யான விஷயத்தை வந்து பரப்புறதுக்குன்னே வந்து பல கோடி அரைச்சிருக்காங்க போல. அது இன்னைக்கு நிறைய வேலை செய்யுது. ஏன்னா நிறைய வதந்தி, பொய்யான தகவல் அப்படின்னு வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் வந்து கரூருக்கு வந்து உங்க vijay அண்ணன் போகலை, இங்கே வர வச்சு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. அஜித்குமார் மரணம்ன்றது ஒரு பெரிய அதிர்வேலை ஏற்படுத்திச்சிங்களா. அந்த வீட்டுக்கு கூட முதல்வர் போகலை, கள்ளக்குறிச்சிக்கும் போகல, ஆனால் வந்து கரூருக்கு போனார். இதில் ஒரு அரசியல் இருக்குன்றதே உங்களுக்கு தெரியல. அது மட்டும் கிடையாதுங்க, சினிமா நடிகர்களாக இருக்கட்டும், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து பணம் வாங்கிட்டு வந்து பொய் பொய்யா வாய்க்கு வரதெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்லையும் வந்து vijay ஃபேன்ஸாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், கிழி கிழின்னு அவங்களையும் வந்து கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. சோத்துல கொஞ்சமாவது உப்பு போட்டு சாப்பிட்டாதான் சொரணையாச்சும் இருக்கும். அதுவும் கிடையாது. அவனுங்களுக்கு தான் சொல்றேனே, அவனுங்க எதை வேணா தின்னுவானுங்க. அவனுங்கள்ட்ட போய் நம்ம வெக்கமான சூடு சொரணெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஸோ இப்போ விஷயம் என்னன்னா, மக்களை வந்து சென்னையில் மாமல்லபுரத்தில் வந்து thalapathy Vijay வந்து மீட் பண்றாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. காலையிலே வந்து எல்லாம் சாப்பாடுலாம் கொடுத்து தனித்தனி ரூமில் வந்து தங்க வச்சிருக்காங்க இல்லைங்களா. ஸோ தனித்தனி ரூமில் வந்து தங்க வைக்கும்போது வந்து thalapathy Vijay வந்து எல்லாருடைய ஃபேமிலியும் வந்து பார்க்க போயிருக்காரு. ஸோ thalapathy Vijay வந்து எல்லாரையும் வந்து தனித்தனியாக தான் மீட் பண்ண போறாரு. தனித்தனி ரூம் போய் ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க பர்சனல் பிரச்சனை என்ன, அவங்க வீட்டில் என்னென்ன பிரச்சனை, மருத்துவ பிரச்சனை என்ன இருக்குது, குடும்ப பிரச்சனை, கல்வி, அவங்களுக்கு வீட்டில் வச்சு பொண்ணுங்க இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்குறது அப்படின்ற அளவுக்கு வந்து ஒவ்வொரு ஃபேமிலியும் வந்து தனித்தனியாக வந்து பேசிட்டு இருக்காரு. நான் இருக்கிற வரைக்கும் வந்து உங்கள் ஃபேமிலியில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சரி பண்ணுவேன். உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்தாலும் சரி தான், மருத்துவ செலவாக இருந்தாலும் சரி தான், கல்வி, காலேஜ் படிக்கணும், மேல் படிப்புலாம் படிக்கணும்னா அது கூட வந்து நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்ட்டு வந்து ஒவ்வொரு ஃபேமிலிட்டும் வந்து thalapathy வந்து பேசியிருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, உங்ககிட்ட என்னுடைய பர்சனல் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி தான், நீங்கள் வந்து என்கிட்ட வந்து சொல்லலாம். அடுத்த செகண்ட் வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ உங்கள் பையன் இல்லை, உங்கள் அப்பா இல்லை, உங்கள் அம்மா இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. நான் உங்களுக்கு வந்து ஒரு அண்ணனா, தம்பியா, பிள்ளையா வந்து இருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு செய்வேன் அப்படின்னு வந்து நம்ம thalapathy Vijay வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பாதிக்கப்பட்ட மக்களே வந்து vijay மேலே வந்து இவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க, பாசம் வச்சிருக்காங்க. ஆனால் தளபதி ஹேட்டர்ஸ் வந்து வன்மத்தில் வந்து எவ்வளோ கத்த முடியுமோ கத்திட்டு இருக்கானுங்க. அவனை நினச்சிருப்பானுங்க பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து தளபதிக்கு எதிராக திரும்பி இருப்பானுங்கன்ட்டு. ஆனால் அவங்களே வந்து காரி துப்பி செருப்பு கட்டி அடித்த உடனே சூடு சொரணை இல்லாமல் வந்து வன்மத்தில் வந்து கக்கிட்டு இருக்கானுங்க, என்ன பண்ணணும்னு தெரியாமல். ஸோ மக்களே வந்து சப்போர்ட் பண்ணும்போது வந்து இன்னும் என்ன பண்ண முடியும், அவதூறு தான் பரப்ப முடியும். அதை தான் வந்து பரப்பிட்டு இருக்கானுங்க. அதுக்கு மக்கள் வந்து இவங்களை பிடிச்சி செருப்படி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் செருப்படி கொடுக்க, ஒரு பக்கம் வந்து மக்கள் செருப்படி கொடுக்க, எவ்வளோ செருப்படி கொடுத்தாலும் அவங்களுக்கு தான் வெக்கமான சூடு சொரணையே கிடையாது. அவனு தான் கடையை திங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கானுங்க இல்லையா. ஸோ இதுக்கப்புறம் வந்து அரசியல் நிகழ்வுகள் அடுத்த வாரத்திலும் தொடங்கும் போது சத்தி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இது போல வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.